Happy New Year, Happy New Year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆவது எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டுல உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவாய நம. ஹாப்பி நியூ இயர் மிதுன ராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கக்கூடிய இந்த வருஷம் மிதுன ராசிக்கு ரொம்ப அற்புதமான முறையில, சிறப்பான முறையில, ரொம்ப கலர்ஃபுல்லான வருஷமா இது அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நாலு வருஷமும் மிதுன ராசிக்கு ரொம்ப சுமாராகத்தான் அமைந்தது. அதுவும் அந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல ரொம்ப மாறுபட்ட பலன்களை இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மிதுன ராசி என்பவர்கள் ஒரு பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, பெரிய பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நல்ல ஒரு உயர்ந்த பொசிஷன்ல இருந்தவங்க. அந்த மாதிரியான மிதுன ராசி அன்பர்கள் கூட மாசம் ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, அதாவது மாசம் பல கோடி சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் கூட கடந்த ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இந்த எத்தனையோ பேருக்கு வேலை போயிருக்கு. அப்படியா பல கஷ்டங்களை இந்த மிதுன ராசி அன்பர்கள் அவங்கவுங்க ஸ்டேஜுக்கு, அதே போல நிறைய இழப்புகள் இருந்திருக்கும், நிறைய மிஸ் பண்ணியிருப்பாங்க, சான்ஸ் மிஸ் பண்ணியிருப்பாங்க. பிஸ்னஸ் சான்ஸா இருக்கும், லைஃப் சான்ஸா இருக்கும், அல்லது பணங்காசை இழந்திருக்கலாம், காப்பாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப சாமி ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பாரு, அது எப்படியோ அது சான்ஸ்ன்னு தெரியாம அவங்க மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படியாக மிதுன ராசி அன்பர்களே, பல நிலையில் உங்களுடைய கஷ்டங்கள் அந்த கடந்த ரெண்டு வருஷமா ரொம்ப மோசமானதாகத்தான் இருந்திருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான முறையில அமைய போகுது. குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எதையெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது மிதுன ராசி அன்பர்களே. எதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வீடு இருந்தது சாமி, நான் வீடை கொடுத்துட்டேன். அல்லது நான் ஒரு பெரிய கம்பெனியை வச்சு ரன் பண்ணிட்டு இருந்த சாமி, அந்த கம்பெனியை நான் கைவிட்டுட்டேன், நான் திரும்பவும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? அல்லது நான் ஒரு பெரிய போஸ்டிங்ல இருந்தேன் சாமி, ஒரு தலைவராக இருந்தேன், ஒரு பெரிய போஸ்டிங்ல இருந்தேன், இல்லை அரசியல்ல நான் பேர் புகழோட இருந்தேன், இப்ப நான் அதை விட்டுட்டு வெளியில வந்துட்டேன். இந்த மாதிரி எதை நீங்கள் இழந்தீர்களோ, அது குடும்பமாக இருக்கலாம், உறவு முறையாக இருக்கலாம், அப்பா அம்மாங்கிற ஸ்தானமாக இருக்கலாம், கணவன் மனைவிங்கிற ஸ்தானமாக இருக்கலாம். அப்ப எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பெற்றுத் தருகிறது மிதுன ராசி அன்பர்களே. ரெண்டு விஷயம் நான் பதிவின் தொடக்கத்துல சொன்னேன். இந்த வருஷத்துல ஒரே ஒரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்கு, அதுதான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னேன். அந்த குருவானவர் யாருங்க? உங்க ராசிக்கு ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய சுக்கிரனுடைய வீட்டிலே, மிதுனத்திற்கு அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே அந்த குருவானவர் அமைய போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வீட்டுல அந்த குருவானவர் அமைய போகிறார். ரிஷபத்துக்கு குரு வரப்போறாரு. அப்போ ரிஷபத்துக்கு குரு வந்து விட்டார் என்று சொன்னால் எங்க உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்காம போயிடுமா அல்லது வீண் விரயங்கள் ஏற்படுமான்னு ஒன்றும் பயம் தேவையில்லை. நிச்சயமா பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் திரிகோணத்துல, அதுவும் குறிப்பா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாவது வீட்டுல பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று அதி அற்புதமா உட்கார்ந்திருக்கார். அதி அற்புதமா உட்கார்ந்திருக்கார். திரிகோண தொடர்பு, சனி பகவான் தனித்து நிற்கிறார். சனியை போல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிளானட் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சனி பகவான்னா எல்லாரும் அப்படியே பயந்துடுறோம். இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவானை பொறுத்தவரையில் மிதுனத்திற்கு அனுகூலமாக சப்போர்ட்டா இருக்காரு. அப்படி பார்க்கின்ற பொழுது திரிகோணத்துல சனி பகவான், அதோட கூட உங்களுக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டில் மறைவுன்னு சொல்கின்ற பொழுது அந்த அசுபஸ்தானங்கள் எல்லாம் பன்னெண்டுல போய் மறைஞ்சி அந்த மறைந்த குரு நிறைந்த பலன்களை மிதுனத்துக்கு வாரி வழங்குவார்.
இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். ஜோதிடத்துல ஒரு சில ரகசியங்கள் இருக்கும். ஒரு தசாபத்தி இவனுக்கு சார் நீங்க சூப்பரா இருப்பீங்க, தசை உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தசை உங்களுக்கு செம்மையா பண்ணும் அப்படின்னுவாங்க. அங்க ஒண்ணுமே நடக்காது. என்ன சாமி நல்லா நடக்கும் நீங்களே ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. சார் இந்த தசையில ஜாக்கிரதையா இருக்கணும்னுவாங்க, அதை அவனை தூக்கி விட்டுடும். எட்டாம் அதிபதி தசை சார் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு கடைசியில அதை அவனை பார்த்தா டாப்ல கொண்டு போய் ஒரு ராஜாவை பார்த்து பல கோடிக்கு அதிபதியா மாத்தி விட்டுடும். அப்ப இந்த மாற்றங்கள் எதனால வருதுன்னா இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது, அந்த மாதிரி சூக்ஷமமா பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு பெரிய வளர்ச்சிக்கான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அமைகிறது. அது அற்புதமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம். இன்னும் சொல்ல போனால் மிதுன ராசி அன்பர்களே, கடந்த காலங்கள்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருந்ததோ, அது வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளாக இருக்கலாம், சம்பந்தமே இல்லாத பிரச்சனை சாமி, தேவையில்லாத பிரச்சனை, வீண்படி அவமானங்கள். நான் ஒருத்தருக்கு உதவி செய்யலாம்னு உள்ள போயிட்டு கடைசியில அவங்களுக்கு நான் பெரிய பாதகத்தை, ஒரு பெரிய பெரிய பழிய அல்லது ஒரு பெரிய விஷயத்தை நான் சுமந்துட்டு வந்தேன். அந்த மாதிரி தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள். அதே போல வம்பு வழக்குகள், கோர்ட்டு செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனைகள், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், உங்க டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி. அப்ப இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், எந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருந்திருக்குமே ஆனால் மிதுன ராசி அன்பர்களே இவையெல்லாமும் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் மிதுன ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி மற்றும் குருவால் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ராசியாக மிதுன ராசி அமைகிறது. சரி வாருங்கள், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும்? மிதுன ராசி அன்பர்களே, நீங்க எந்த பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ஒரு ஆபீஸா இருக்கலாம், ஆபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய கம்பெனி, பெரிய பெரிய ஃபேக்டரிகள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அவங்கவுங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல ஐடி செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டு, மேனுஃபேக்சரிங், பெரிய பெரிய கம்பெனிகள், ஃபேக்டரிஸ், சிப்காட் நிறுவனங்கள். இன்னும் சொல்ல போனாக்கா ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மால் சென்டர்ஸ், ஐடி ஃபீல்டு, அதே போல ஷேர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டையே அது பிஸ்னஸா பண்ணக்கூடியவங்க, ஸ்டாக் மார்க்கெட், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல், ஃபண்டு டிரான்ஸ்ஃபர், ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய கமிஷன் தொழில் செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ், டெக்ஸ்டைல்னா மில்லுல பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, எல்லா விதமான மில்லுங்க, ஆயில் மில்லா இருக்கலாம், ரைஸ் மில்லா இருக்கலாம், காட்டன் மில்லா இருக்கலாம், டெக்ஸ்டைல்ல நிறைய இருக்கு. கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, தீவனங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க, மாதிரி பெரிய பெரிய பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயிகள், ஹோல்சேல் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல விவசாயிகள், மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்ல போனா education sector, school, colleges, teachers, training centres, play school, education sectors, பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் வரணும். அப்போ எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அதே போல வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடுகள்ல கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இருக்கக்கூடியவங்க. அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அதே போல குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கனிம வளங்கள், மினரல்ஸ், குரூப் ஆஃப் கம்பெனின்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு பத்து பதினஞ்சு பிசினஸ் ஒன்னா பண்ணுவாங்க. இப்ப குரூப் ஆஃப் கம்பெனிஸா இருக்கக்கூடியவங்க, கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ எந்த மாதிரியான தொழில் நீங்க செய்பவராக இருந்தாலும், அது எங்க செய்யறதா இருந்தாலும், உள்நாடு வெளிநாடு, நீங்க எங்க பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழிலுக்கு அமோகமாக இருக்கும், பிசினஸ்க்கு அமோகமா இருக்கும், அதே அற்புதமான தொழில் வாய்ப்புகள் அமையும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடியதுல என்ன பிரச்சனை இருக்கு? ரொம்ப முக்கியமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது வெளியில சொல்ல முடியாத ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகள், மனசுல இருக்கக்கூடிய பயம், மனசுல பயம், எதுக்கெடுத்தாலும் பயம், எல்லாம் ஒரு பயமாவே இருக்கு, மனசு ஒரு குழப்பமாவே இருக்கு, ஒரு பதட்டமா இருக்கு. இன்னும் ஒருபடி மேல போயிட்டு அந்த செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அல்லது இந்த செய்வினையிலே நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏமாற்றுதல் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள், மாந்திரீக தோஷங்கள், மனசு ஒரு பதட்டம். இன்னும் சொல்ல போனால் மிதுன ராசிக்கு உடல்நிலை ஆரோக்கியத்துல ஒரு குறைவு. அப்ப இந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருப்பீர்களே ஆனால் மிதுன ராசி என்பவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க குடும்ப கஷ்டம் அல்லது அந்த மாதிரி மனசு கஷ்டம், ஆரோக்கியம் எல்லாம் விலகும். மனசு சந்தோஷமா இருக்கும், கவலை வேண்டாம், கலர்ஃபுல்லா இருக்கும். அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம், உங்க எதிரிகள்லாம் துவம்சம் பண்ணிடுவா வாராகி. உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள் மிதுன ராசி அன்பர்களே. அப்ப பிசினஸ் நல்ல முறையில இருக்கும், டிரான்சாக்சன் நல்ல முறையில இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அதே போலதான் வேலை வாய்ப்புகள். எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு. அதுவும் குறிப்பா மிதுன ராசியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உயர்ந்த பதவிகள்ல இருந்தவங்களுக்கு கூட நிறைய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு சாமி, வேலை செய்யற இடத்துல ஒரு பிரச்சனையா இருக்கு, என்னுடைய ஹையர் ஆபீசர் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்குது, நேற்று வரை என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, என் பாஸ் நல்லா பேசிட்டு இருந்தா, இப்ப பேசல. அல்லது என்னுடைய உயர் அதிகாரிகள் என்னை சரியா இன்சல்ட் பண்றாங்க, என்ன சரியா அவங்க ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அல்லது எனக்கு இந்த வருஷம் ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா சாமி, எனக்கு ப்ரமோஷன் ரொம்ப முக்கியம், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா சாமி, நான் எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கேன். அப்ப இந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் மிதுன ராசி அன்பர்களே. அது அற்புதமா இருக்கும். ஜாப் நல்ல முறையில இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அது உள்நாடாக இருந்தாலும் சரிதான், வெளிநாடாக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதை பொறுத்தவரையில கவர்மெண்ட் வேலைகள், அரசாங்க உத்தியோகம் அல்லது பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல போய் உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல பணம் கட்டிருக்கிற சாமி, நாங்க வெளிநாடு போலாமா, இல்ல படிப்புக்காக வெளிநாடு போலாமா? இந்த இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல இருந்து நான் ட்ரை பண்றேன் சாமி. கவலைப்படாதீங்க மிதுன ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்க வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ வியாபாரம் சிறப்பா இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், மெயினா பணங்காசுகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவற்றை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். அது கடன் சம்பந்தமா ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே, ஆனால் ஒரு போலீஸ் கேஸ் இருக்கு, இல்ல ஒரு வம்பு வழக்கு இருக்கு, ஒரு பொய் வழக்கு இருக்குன்னே வச்சுப்போமே, அவையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். அதே போல ரொம்ப நாள் ஆகுது சாமி, ஒரு சொத்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, குடும்ப பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, வம்பு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்க பிரச்சனை, இட பிரச்சனைகள், வழி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகளும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்கள். அதே போல இந்த மறைமுகமான தோஷங்கள் விலகும், அதையும் வந்து நான் எடுத்து சொன்னேன் உங்களுக்கு. மந்திர மாந்திரிக தோஷங்கள்ல இருந்து செய்வினை கோளாறு, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு. ஏன்னா சனியுடைய பார்வை அங்க இருக்கும்போது எதிரிகள், புது புது எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த எதிரிகள் இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமா இருக்கும். நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, ஜேஇ அந்த மாதிரி நீட்டுக்கு சமமான எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அரசாங்க உத்தியோகத்திற்காக குரூப் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, மருத்துவ மாணவர்கள், அதுபோல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணாக்கர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பானதாக இருக்கும். அதே போல என் பையன் வெளிநாடு போலாமா, படிப்புக்காக அனுப்பலாமா, நல்லபடியா முடிச்சுட்டு வருவானா, இந்த நாட்டுக்கு போகலாமா? நிச்சயமா மாணவ செல்வங்களுக்கு இந்த வருஷம் கல்விக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களே, திருமண யோகம் கைகூடும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும். திருமணத்தை பொறுத்தவரையிலே சனி பகவான் முன்னின்று உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். சனி ஒரு அவ்வளவு சீக்கிரம் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டார். அந்த சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. எப்படி ஹெல்ப் பண்ண போறாருங்க? திருமணத்தை நடத்தி வைக்க போகிறார். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், ஆசைப்படுறது, வயசான காலத்துல ஆசைப்படுறது. நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தி நாலு வயசு. அவ திருமண யோகங்கள் கை கூடும். திருமணத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு சாமி, கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியா இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் கைகூடும். ஆறு வருஷம் ஆகுது, எட்டு குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல தேவையில்லாத வீண்படி அவமானங்கள், ஐடி ரைடு சம்பந்தப்பட்டது, மெயினா என்கொயரி, பதவி போட்டிகள், பதவியால் வந்த பிரச்சனைகள், சிபிஐ ரைடு, என்கொயரி, வம்பு வழக்கு, போலீஸ் கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் காணாமல் போயிடும். ஆக எப்படி பார்த்தாலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்தோஷமான ஒரு வருஷமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.